அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலை எதிர்ப்பு போராட்டம் பண்ணார். சிலைகளை வணங்கி அறியாமையில் மூழ்கி இருந்த தமது தந்தையும் தன் சமுதாய மக்களையும் சிலைகள் வெறும் கற்களே, அவைகள் கடவுள் அல்ல என்பதை அவங்க புரிய வைப்பதற்காக சில கேள்விகளை கேட்டாங்க. அதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தாறாவது அத்தியாயத்தில் எழுபது டு எண்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறார். எதை வணங்குகின்றீர்கள் என்று தனது தந்தையிடமும் தனது சமுதாயத்திடமும் அவர் கேட்டபோது, நாங்கள் சிலைகளை வணங்குகிறோம், அவற்றை வணங்குவதில் உறுதியாக இருக்கின்றோம் என்றனர். அதற்கு அவர், நீங்கள் அழைக்கும் போது இவை கேட்கின்றதா அல்லது உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்கின்றதா என்று அவர் கேட்டார். இல்லை, எனினும் எங்கள் முன்னோர்கள் இவ்வாறு செய்வதைக் கண்டோம் என்று அவர்கள் கூறினர். அகிலத்தின் இறைவனை தவிர நீங்களும் முந்தி சென்ற உங்கள் முன்னோர்களும் எதை வணங்குவோராக இருக்கிறீர்கள் என்பதை கவனித்தீர்களா? நிச்சயமாக அவை எனக்கு எதிரிகள். அவனே எனக்கு உணவளித்து தண்ணீர் பருக செய்கிறான். நான் நோயுற்ற போது அவனே எனக்கு நிவாரணம் தருகிறான். அவனே என்னை மரணிக்க செய்கிறான். பின்னர் எனக்கு உயிர் கொடுப்பான். தீர்ப்பு நாளில் என் தவறை அவன் மன்னிக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். அதேபோல் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பதினேழாவது வசனத்தில், அல்லாவை அன்றி நீங்கள் கற்பனையாக படைத்த சிலைகளையே வணங்குகிறீர்கள். நிச்சயமாக அல்லாவை அன்றி நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு செல்வம் வழங்க இயலாது. எனவே அல்லாவிடமே செல்வத்தை தேடுங்கள், அவனையே வணங்குங்கள், அவனுக்கு நன்றி செலுத்துங்கள், அவனிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அம் அம்மக்களுக்கு கூறினார்கள். இதற்கு பின் ஊர் மக்கள் எல்லாம் திருவிழாவை கொண்டாட வெளியேறினர். இப்ராஹிம் நபி அவர்களையும் அழைத்தனர். ஆனால் இப்ராஹிம் நபி அவர்கள் ஊர் மக்கள் எல்லாம் திருவிழாவை கொண்டாட வெளியேறிய பின் சிலைகளை தகர்ப்பதற்காக தாம் நோயாளி என்று கூறி திருவிழாவுக்கு செல்வதை தவிர்த்து கொண்டார்கள். பின்னர் சிலைகளையும் உடைத்தெறிந்தார்கள். திருவிழா முடிந்து ஊர் திரும்பிய மக்கள் ஆத்திரம் அடைந்தனர். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் எண்பத்தி நாலு டு தொண்ணூற்றி ஏழு வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். அவர் தமது இறைவனிடம் தூய உள்ள